Welcome to my channel. இங்கே பாருங்கள், இந்த செடி வந்து நம்ம துளசி மாதிரியே தான் இருக்குது. ஆனால் ஒரு வகையில் பார்த்திங்கன்னா துளசி மாதிரியும் இருக்குது. அடுத்து வந்து இந்த திருநீற்றுப்பத்தி செடி இருக்கு இல்லைங்களா, பச்சிலை, அதை மாதிரியும் இருக்குது. ஆனால் இப்படி அதை டச் பண்ணோம்னா அவ்வளோ வாசம் வருது. இது காட்டில் இருந்தது, வயலில் பார்த்தேன். இது என்ன, ஆனால் கரெக்டான பேர் எனக்கு தெரியலை. ஆனால் இது நம்ம சின்ன பிள்ளையிலலாம் இது நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். நல்லா நம்ம துளசியை விட அதிகமாக காட்டமாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் இதை சளிக்கு சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க, சளிக்கு சாப்பிடுவாங்க. சில நேரத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் இதை கசக்கி குழந்தைக்கு சளிக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் எனக்கு அப்போ வந்து காட்டு துளசின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது காட்டு துளசியாக மாதிரி தான் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா அதாவது திருநீற்றுப்பத்தி மாதிரியும் இருக்குது. ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு செடி இது. பார்க்குறதுக்கு அவ்வளோ தள தளன்னு அழகாக இருக்குது. பாருங்கள், சீடு பூ வந்து நல்லா ஒயிட் கலரில் இருக்குது. சீடு வந்து நம்ம திருநீற்றுப்பத்தியில் இருக்கிற மாதிரியே இருக்குது. இது சரியான பெயர் தெரியலை. ஆனால் வந்து நல்லா பக்கத்தில் போகும்போதே மணமாக இருக்குது. காட்டில் நிறைய இடத்துல படர்ந்து கிடக்குது பாருங்கள். ஆனால் சின்ன பிள்ளையில இது நான் நிறைய எங்கள் அம்மா கூட வயலுக்கு போகும்போதெல்லாம் நான் அது சாப்பிட்ருக்குறேன். ஆனால் அப்போ வந்து நான் காட்டு துளசின்னு தான் எங்கள் அம்மா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதை பார்த்திங்கன்னா இப்போ காடு ரெண்டு மிக்ஸ்டாக இருக்குது. காட்டு துளசியும் ப்ளஸ் துளசியும் ப்ளஸ் வந்து திருநீற்றுப்பத்தியும் மிக்ஸ்டாக ஒரு கலவையாக இருக்குது. இந்த செடியை பற்றி யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. Thank you.